Channa masala restaurant ஸ்டைலில் வீட்டிலே எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு நான் வந்து சுண்டலை நல்லா வந்து ஒரு 2-3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு குக்கரில் மாற்றிட்டு நல்லா ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வெந்திருந்தால் தான் நம்ம சாப்பிட்றப்ப டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். நம்ம வேக வைக்கிறப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அந்த சுண்டலுக்கு தகுந்த மாதிரி மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக நான் இன்றைக்கி முந்திரி பருப்பும் பாதாமும் சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த மூணையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் ஆற விட்டு நாம் வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுதான் நம்ம சன்னா மசாலாவுக்கு மெயினாக வேணும். இதில் நம்ம வந்து 4 சுண்டலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மூணையும் சேர்த்து நல்லா இது பொரிஞ்ச உடனே அதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதுலேயே காரத்துக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், உங்களுக்கு நான் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுலேயே கரம் மசாலா கூட சன்னா மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஃபுல்லாக வதக்கி எடுத்துருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த மசாலா வந்து கிரேவியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இருக்கும். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டல் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுண்டலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் மசாலாவுக்கு ஆல்ரெடி நம்ம சுண்டலுக்கு உப்பு போட்டிருக்கறனால உங்களுக்கு அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் போட்டுக்கோங்க. அது கூட நான் கொஞ்சமாக சுண்டலை வந்து மசிச்சு வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது ஃபைனலாக நம்ம வந்து கஸ்தூரி மெட்டி உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நல்லா இப்படி கசக்கி விட்டு இது கூடயே சேர்த்துனீங்க அப்படின்னா ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலுக்கு சூப்பராக நமக்கு சன்னா மசாலா ரெடி ஆகிடும். இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா நமக்கு சன்னா மசாலா ரெடி. சப்பாத்தியோட சர்வ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.